Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல சூர்யா வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட மகாவனை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்களும் போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மகா வந்து காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கன்னு கேட்குறாங்க. மகா இன்னும் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், எங்கே என்ன ஏதுனால கேட்காது சரியா, காரில் ஏறுன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மகவும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக காரில் ஏறுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு வந்து புக்கே கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே மகாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கே நீ ரொம்பவே மாறிட்டு வரீங்க, இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் திடீர்னு மாற்றேன்னு நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு இதை பண்ணுற, புரியல, இல்லை சும்மா தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல சந்தோஷமாக பாட்டு கேட்டுகிட்டே ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து வீட்டுடைய கொத்து சாவி அந்த இடத்துல இருக்கும். அதை பார்த்ததும் ராஜலட்சுமி ஷாக் ஆகுறாங்க. உடனே அத்தை இது என்னதுன்னுவாங்க. இது மகா கிட்ட தானே கொடுத்த சாவி, இங்கே எப்படி வந்துச்சு தெரியல ராஜலட்சுமி அப்படின்றாங்க. உடனே சித்ரா அனாமிகாவும் நம்ம நினைச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. பொறுப்பா வீட்டு கொத்து சாவியை கொடுத்தா அவ கேர்லெஸ்ஸாக எப்படி தூக்கி போட்டு போயிருக்க பாத்தியா, இதுதான் அவளோட குணம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ஒண்ணுக்கு ரெண்டா மகாவை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. அவகிட்ட போயிட்டு கொத்து சாவி கொடுத்தீங்க பாத்தீங்களா, அவ தகுதியானவ இல்லை, அதை தூக்கி போட்டுட்டு எப்படி போயிருக்கா, மகா எங்க போனா, அவ வெளியே போயிருக்கா, அவ என்ன ஊர் சுத்த நல்லா ஜாலியா போயிருப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பணம் கொடுக்கலான்ட்டு போவாங்க. அந்த பணம் அந்த பீரோல இருக்காது. அதை பத்தி ஷாக் ஆகுறாங்க. ஒருத்தர் பணம் கேட்டு வந்திருப்பாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் தரேன், நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிருவாங்க. ராஜலட்சுமி ஏன் அவங்களுக்கான பணத்தை கொடுக்கல, கரெக்டாக தானே கொடுக்க வேணான்றாங்க. இல்லை அத்தை கபூர்ல இருந்து பணம் காணோம் அப்படின்றாங்க. வீட்டில் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. ஐயோ பணம் காணுமா அப்படின்ட்டு அப்படியே ராஜலட்சுமி சித்ரா வந்து ஓவரா பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே வந்து எனக்கு ஒன்று தெரியும், அதை சொல்லலாமான்றாங்க. அனாமிகா நீ கவலைப்படாதம்மா, சொல்லி என்ன எது அப்படின்றாங்க. இல்லை அங்கே இருக்கிற பணத்தை மகா கதை எடுத்துட்டு போனதை பார்த்தேன் அப்படின்னுவாங்க. கேட்டதுமே ஷாக் ஆகுறாங்க. இல்லை சான்ஸ் இல்லை. ஏன்க்கா சான்ஸ் இல்லை, மகா தான் இதை எடுத்துருப்பா, அதனால தான் அவள் ஊரை சுத்த போயிருப்பா, எங்கேயாச்சும் அம்மா வீட்டுக்கு கொடுக்க போயிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. மகாவுக்கும் கால் பண்ணாங்க, சூர்யாவுக்கும் கால் பண்றாங்க. ரெண்டு பேருக்குமே கால் பண்ணி அவங்க எடுக்கிறது இல்லை. ரெண்டு பேரும் கால் பண்ணி எடுக்கலையா அத்தானுவாங்க. அக்கா நான் சொன்னதாக்கா உண்மை, அவகிட்ட நீங்க கொத்து சாவி கொடுத்தீங்களா, கொடுத்ததுமே அவளுடைய ஆட்டத்தை அவ ஆரம்பிச்சுட்டா, அதனால தான் வந்து நல்லா ஜாலியாக போயிட்டு அவ அவங்க வீட்டில் கொடுத்துட்டு நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு பணத்தை எடுத்துட்டு போயிருப்பா, எப்படியாப்பட்டவளா இருக்கா பார்த்தீங்கன்னாட்டு மகாவை பற்றி தப்பு தப்பாக சொல்றாங்க. காயத்ரி இருந்துட்டு என்னாச்சுன்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஆரம்பத்திலே அவளோட விஷயத்த நம்ம சொன்னது தானே, வீட்டில் இருக்கிறவங்களும் அவ நல்லவ அப்படி இப்படின்னு தலைமையில தூக்கிட்டு கொண்டாடினாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. போதும் நிப்பாட்டுறீங்களா, என்ன ஏதுன்னு தெரியாதே ஒருத்தரை நம்ம தப்பா சொல்றது ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. மகா இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டா, மகா வரட்டும், வந்தா நேர்ல வந்து பேசிக்கலாம், அதை விட்டுட்டு அவளை 1008 குறை சொல்லி அவளை நீங்க கஷ்டப்படுத்தக்கூடாது. ஓ அப்படி சரிக்கா வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மகாவும் சூர்யாவும் என்ஜாய் பண்றதுனால ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு குழந்தை வந்து பபுள்ஸ் விட்டுட்டு இருக்கும், அங்கே போயிட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க. எங்கே அந்த பபுள்ஸ் வேணும்னுவாங்க. அது எப்படி எனக்கு வேணும்னுவாங்க. அப்புறம் அந்த குழந்தைகிட்ட கேட்டால் நீங்கள் பெரியவங்க தானே, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, நான் தர மாட்டேன்னுவாங்க. மகா அது தர மாட்டேங்கிறீங்க பாருங்க, தரலன்னு வச்சுக்கோங்களேன் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், எனக்கு அது வேணும், எனக்கு பிடிச்சிருக்குன்னுவாங்க. ஐயோ சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத மகான்றாங்க. எனக்கு வேணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன்னுவாங்க. ஐயோ பேசுறதால இருக்காதுன்னு போய் வாங்கிட்டு வரேன்ட்டு அந்த பொண்ணுகிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க சூர்யா. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank.